கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, ஆமென். துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர.
சமீபத்தில் ஒரு பாட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தரையே பாடு சர்க்கரை வராது. அதை எழுதின அந்த பாடின அந்த சகோதரன் வந்து நல்ல உற்சாகத்துல சபை மக்களை உற்சாகப்படுத்த நல்ல ஒரு விசுவாசத்தோடு பாடி இருக்கலாம், நமக்கு தெரியல. வேதத்தின்படி இருக்கா இல்லையா, அதற்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் பேச விரும்புறேன். ஏன்னா பல முறை நாம வந்து வேதத்தின்படி ஒரு விஷயம் சரியா தவறா, ஒரு பாடல் வேதத்தின்படி சரியா தவறா அப்படின்னு நிறைய நம்ம பேசி இருக்கிறோம். ஆனா இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற வாலிபர்கள், அதுவும் இல்லாம கரிஷ்மேட்டிக் சபைகள், அவங்க எந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் விசுவாசிக்கிறேங்க, என்ன வேணாலும் அது ஏன் விசுவாசங்க, நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்க, எப்படி வேண்டுமானாலும் அது ஏன் விசுவாசம், அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க முடியுமா, நான் உற்சாகத்துல நான் இப்படி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளை சொல்லி கடந்து விடுவார்கள். அதனால நான் என்ன பண்ண விரும்புறேன்னா, நாம அந்த சகோதரனை குற்றம் சொல்லலை. அவர் வந்து இந்த அளவுக்கு இது வைரல் ஆகும்னு நினைச்சிருக்க மாட்டாரு, இது இந்த அளவுக்கு மற்றவர்கள் இடத்துல எல்லாம் போய் சேர்ந்துருக்குன்னு நினைச்சிருக்க மாட்டாரு. ஆனா நாம சரியா பண்ணி இருக்கிறோம் அப்படின்னு ஒருவேளை அவர் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த பாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்களும் கூட இந்த மாதிரி நம்ம வந்து செய்யலாம், தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு நீங்க போயிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஒருத்தர் ஆரம்பிச்சு வைப்பாரு, அடுத்து ஃபுல்லா அந்த மாதிரி ஸ்டைல்ல எல்லாம் வந்துடும். ஆனா இது எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்குங்கிறத பத்தி மட்டும்தான் உங்ககிட்ட நான் பேச போறேன். இது எந்த அளவுக்கு சரியில்லை அப்படிங்கிறத பேச போறேன். நம்ம நாலு செவருக்குள்ள பாடுறது வேறங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு பாடலை நம்ம வெளி உலகத்திற்கு கொண்டு போகும்போது அது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா இதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு தப்பும் கிடையாது. அவரு விசுவாசங்க, கர்த்தரை பாடினா சர்க்கரை வராதுங்கிறது அவர் விசுவாசம் தானுங்க. ஹாப்பியா பாடினா பிபி வராது அப்படிங்கிறது எங்க விசுவாசங்க. இதுலலாம் நீங்க வந்து குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? கரெக்டு தான். நம்ம இந்த மாதிரி நிறைய உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், சென்டிமெண்டல் கிறிஸ்டியன்ஸா நாம இருக்கிறோம். எழுதப்பட்டதற்கு மிஞ்சி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது ஏன் தவறு, அதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அதாவது இது என்ன மாதிரியான தாக்கத்தை மாற்று மதக்காரர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். சரி, இந்த வீடியோவை எனக்கு அனுப்பிச்சவர் கூட ஒரு நாலஞ்சு வீடியோவை சேர்த்து அனுப்பிச்சார். அந்த வீடியோக்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே பாட்டை மாற்று மதக்காரர்கள் அது அந்த ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்க, இதை கிண்டல் பண்ணி பாடுறாங்க, ஆடுறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அதையெல்லாம் கேட்கும் பொழுதுதான் ஏன் உண்மையா நல்ல ஒரு கர்த்தருடைய பாடல் ஏன் இப்படி கேலி கிண்டலுக்கு உள்ளாகிறது? இதுதான் என்னுடைய ஒரு கேள்வியாக இருந்தது. அந்த வீடியோக்களை பாருங்களேன்.
என்னடா இவ்வளவு ஸ்வீட் சாப்பிடுற, சக்கரை நோய் வந்துட போகுது.
சர்க்கரையா? எனக்கா?
கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, ஆமென். துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர.
இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையாகவே இதை பாசிட்டிவா பரப்பல, இதை கிண்டல் பண்றாங்க. ஆனா இத்தனை நாளும் நாம அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து கர்த்தரிடத்துல வந்து ஜெபிங்கய்யா, விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துவார்னு தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம் இத்தனை நாளும். அப்ப இத்தனை நாளும் அதை பத்தி எந்த கேலியும் கிண்டலும் செய்யாதவர்கள் இன்னைக்கு கர்த்தரை பாடு சர்க்கரை வராதுன்ன உடனே ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்? வேதத்தின் அடிப்படையில கர்த்தர் நமக்கு சுகம் தரக்கூடியவர் தான். நாம் அதை போதிக்கிறோம். நாம கூட்டங்களிலும் சபைகளிலும் நிறைய இடங்கள்ல அதை நம்ம பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சுகம் தருகிறவர். இத்தனை நாளும் யாரும் வந்து நம்மளை வந்து கிண்டல் பண்ணல, இதுக்காக கேலி பண்ணல. ஆனா இந்த பாடல் பார்த்தீங்கன்னா அந்த கர்த்தரை பாடு, ஹாப்பியா பாடுன்னு அந் அப்ப பாடிட்டா எங்களுக்கு வந்து இதாயிருமா என்பது போன்ற ஒரு கேள்வியை அவர்கள் நம் மீது வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஒண்ணு புரிந்து கொள்ளணும், அதே நபர்களிடத்துல நீ கர்த்தரை நம்புப்பா, ஜெபி அப்படின்னு சொன்னா அவங்க அதை வந்து தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா அதை வேறு வகையில இந்த மாதிரி ஒரு வகையில கொண்டு போய் நாம சேர்க்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, கிண்டல் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சரி, இதுல என்ன தப்பு? அவங்க கிண்டல் பண்ணா பண்ணிட்டு போட்டுங்க, இதுல வந்து நாங்க எப்படி எங்களுடைய நம்பிக்கையை விட்டு தர மாட்டோம், அதெல்லாம் எங்களுடைய உரிமை. அவங்க கர்த்தரை எப்படி வேணாலும் கிண்டல் பண்ணட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னு ஒருவேளை நாம சொல்லலாமா? சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்க எங்க கர்த்தரை நாங்க அப்படித்தான் ஆராதிப்போம், எங்க இஷ்டம் அப்படின்னு நாம சொல்லலாமா? சொல்லக்கூடாது என்பதற்கு ஒரு வசனத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை தான் உங்ககிட்ட பேச போறேன். ஏன்னா கர்த்தர் நம்முடைய மான மரியாதையையும் அவருடைய மரியாதையையும் காப்பாற்ற சொல்லி நம்மிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். என்ன சொல்ல வர்றீங்க பாருங்களேன். ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். ஆகையால் சபையார் எல்லாரும் ஏகமாய் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொள்ளும் போது கல்லாதவர்களாவது அவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா?
இதுக்கு என்ன பதில் இருக்கு? இதுக்கும் பாட்டுக்கு என்னங்க சம்மந்தம் சம்மந்தம் இருக்கு? என்ன சம்மந்தம் அப்படின்னு சொன்னா, இப்ப நாம அந்நிய பாஷைய சபைகள்ல எல்லாரும் கஜ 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 கஜன்னு பேசுனா, கல்லாதவர்கள், அவிசுவாசம் உள்ள கர்த்தரை அறியாதவர்கள் அவங்க சபைக்குள்ள வரும்பொழுது இவங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப தேவன் எந்த விஷயத்துல கருத்தா இருக்கிறாரு? அவங்க அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி நீங்க நடக்காதீங்கிறதுல கருத்தா இருக்கிறாரு. ஆனா நாம எப்படி தெரியுமா இருப்போம்? அவங்க அவிசுவாசிகள், அவன் கல்லாதவன், அவன் என்ன வேணாலும் நினைக்கட்டும், நான் செய்யறதை நான் செய்வேன், நான் எப்படி வேணாலும் பாட்டு எழுதுவேன், எவ்வளவு கேவலமா வேண்டுமானாலும் அவர்கள் நினைத்தால் நினைத்துட்டு போட்டும், என் தேவனுக்கு நான் வைராக்கியம் பாராட்டுவேன் சொல்றோமா இல்லையா? ஆஹ் இந்த ஸ்பிரிட் ஹோலி ஸ்பிரிட் கிடையாது, இது சாட்டனிக் ஸ்பிரிட், இது மாம்சத்திற்கேற்ற வைராக்கியம். ஏன்னா கர்த்தருடைய ஸ்பிரிட், கர்த்தருடைய ஆவியானவர் என்ன தெரியுமா சொல்லுவார் நம்ம கிட்ட? அந்த மாதிரி பேச மாட்டார். நீ ஒரு செயலை செய்து அது கேலி கிண்டலுக்கு உள்ளாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா, அது நல்ல செயலா இருந்தா கூட அதை கவனமாக நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் ஆவியானவருடைய அறிவுறுத்தல். அன்றைக்கு இருந்த அந்நிய பாஷை வரத்துல என்ன தப்பு இருக்கு? தப்பே கிடையாது. ஆனா எல்லாரும் இப்படி பேசும்போது உங்களை பைத்தியம் பிடிச்சவங்க நினைப்பாங்க, அப்படி நினைக்க விடாதீங்கய்யா அப்படிங்கிறதுல ஆண்டவர் கருத்தா இருக்கிறார். இப்ப நாம ஒரு பாட்டை பாடி வச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு இடத்துல நான் ஒரு பாடல் ஏதோ கேட்க நேர்ந்தது. நான் பள்ளிக்கூடம் போனதில்லை, அது செய்யலை, இது செய்யலை, ஆனா வந்து பணத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு, ஆசீர்வாதம் கொடுத்தாரு, என்னமோ அந்த மாதிரி வரிகள்லாம் வந்தது. நிறைய பேர் சாட்சி சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவன் வந்து பள்ளிக்கூடம் போகாத மக்களை ஆசீர்வதிக்கிறதுல எந்த தப்புல ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஆனா பள்ளிக்கூடம் போகாதவங்களை டாக்டர் ஆக்க முடியுமா? விசுவாசத்துல நான் பள்ளிக்கூடமே போனதுல டாக்டர் ஆயிட்டேங்க அப்படின்னு சொல்லும் போது அது தப்பு தானே. அப்ப படிப்புக்கு இருக்க வேண்டிய ஒரு மதிப்பு மரியாதை இருக்கிறது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு படிப்பு தேவையில்லை. வாழ்க்கையில நான் உயர்ந்தேன், பதவி, பட்டம், முதலமைச்சர் ஆனவங்க இருக்கிறாங்க, படிக்காதவங்க பெரிய பெரிய பிசினஸ் மேன் ஆனவங்க இருக்கிறாங்க, கர்த்தரை அறியாதவர்களே எவ்வளவோ பேர் இந்த படிக்காம வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப நாம என்ன பண்ணிடுறோம், சில சமயத்துல படிப்பை மட்டம் தட்டுகிற மாதிரி பேச வாய்ப்பு இருக்கு, பாட வாய்ப்பு இருக்கு. அப்ப பிள்ளைகள் மனசுல என்னத்தை விதைக்கிறோம்? இந்த கர்த்தரிடத்துல வந்தா நான் லாஸ்ட் பெஞ்சில் இருந்தாலும் படிக்காம நான் ஊரை சுத்திக்கிட்டு இருந்தாலும் எனக்கு எல்லாமே கிடைக்கும் என்பது போன்ற ஒன்றை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறதா அல்லவா? ஆனா இந்த மாதிரி எனக்கு படிப்பு ஏறலைங்க, ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்க, ஆனா நான் வந்து கர்த்தரை சார்ந்து கொண்டேன், அந்த கர்த்தர் என்னை உயர்த்தினார். உங்களுக்கு வேற ஏதாவது தாளந்து இருக்கும், சரிங்களா? அந்த அடிப்படையில கர்த்தர் அந்த தாளந்தை கொடுத்திருப்பார். வேற ஏதாவது அதுக்காக நம்ம படிப்பை வந்து மட்டம் தட்டலை. இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நம்மளுடைய பாடல் வரிகள்ல, பிரசங்கங்கள்ல, பேசுகிறதுல, சாட்சி சொல்லுகிறதுலையும் கவனம் தேவை. மற்றவர்கள் கிண்டல் பண்ணுவாங்களா, நாம அந்த மாதிரி காரியத்தை ஈடுபடக்கூடாது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க எனக்கு அன்பானவர்களே, இதை வந்து மேலோட்டமா பார்க்கும்போது எதுவுமே தப்பா தெரியாது. ஆனா இதுல சாத்தானுடைய ஒரு பயங்கரமான வஞ்சகம் இருக்கு. சமீப காலமாக கிறிஸ்டியானிட்டியை கேலி கூத்தாக்கக்கூடிய வேலையை அவன் செஞ்சுட்டு வர்றான். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் என்றால் ஒரு மதிப்பு மரியாதை, பிரசங்கியார்களுக்கு மதிப்பு மரியாதை. சமீப காலமாக அப்படி இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. சமீப காலமாக பிரசங்கியார்கள் மேடையில போய் அப்படியே கோமாளி சேட்டை பண்றது, ஒருத்தன் முதுகு மேல ஏறி உக்காந்துக்கிட்டு பிரசங்கம் பண்றது, இதையெல்லாம் மாற்று மதக்காரர்கள் பார்க்கும் பொழுது அவங்க அந்த கர்த்தரை தான் கேவலம், இவனுங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிறாங்க நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அப்படி எல்லாம் செய்யணும்னு என்ன இருக்கு? அப்படி செஞ்சாதான் ஆண்டவர் வந்து உங்களுக்கு வந்து வரம் தருவாரா, இல்ல ஆண்டவர் வந்து உங்களை பரலோகத்துல கொண்டு போக போறாரா? வாய்ப்பே கிடையாது. அப்படி செய்யாமல் இருந்தாலும் செயல்படுகிறவர் தான் நம் தேவன். பொறுமையாக அழகாக ஒரு இடத்துல நின்று பிரசங்கம் பண்ணாலும் அந்த வார்த்தையில கர்த்தர் இருந்தால் நிச்சயமா என்ன நடக்கும்? அந்த வார்த்தை செயல்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் குரங்கு சேட்டை பண்ணாதான் அது செயல்படும், நான் ஒருத்தன் முதுகு மேல ஏறி உட்காந்தாதான் பண்ண முடியும், இப்படி எல்லாம் வந்து பாட்டு எழுதுனாதான் அது வந்து இதா நோ. ஒரு தம் ரூல் நீங்க வச்சுக்கோங்க. நீங்க செய்கிற ஒரு செயல் மற்றவர்களால் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்படுமாயின் கர்த்தர் மேல் இருக்கக்கூடிய அந்த பய பக்தி எல்லாமே மாற்று மதக்காரங்களுக்கும் சரி யாருக்குமே இல்லாமல் போய்விடும். ஒரு தேவன் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயமும் அன்பும் மரியாதை இது எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. இப்ப எப்படி பாட்டு அவங்க வந்து கிண்டல் பண்ணி பாடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எனக்கு அன்பானவர்களே, இது ஒரு ஆரம்பம் தான். இதுக்கு அப்புறம் பாருங்க, கேலி கிண்டலா பண்ணக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் பாட்டை அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இத மாதிரி நூறு மடங்கு கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு நீ பாட்டு வந்துகிட்டு இருக்கும். ஒன்னு ஒருத்தர் ஆரம்பிச்சு வைப்பாரு, அடுத்து நடந்துகிட்டு இருக்கும். இது எங்க போய் முடியும்? கடைசியில பாத்தீங்கன்னா சுவிசேஷத்திற்கு ஒரு மரியாதையே இருக்காது, கர்த்தருக்கு ஒரு மரியாதையே இருக்கு. இது கிறிஸ்டியானிட்டில மட்டும்தாங்க இப்படி இருக்கு, வேற எந்த இடத்துலயும் இப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தேவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சமீப காலமாக வசனம் தெரியாம ஒரு சென்டிமெண்டலா பேசிக்கிட்டு ஏன் நாம வந்து கர்த்தரை வந்து இப்படி கனவீனப்படுத்தணும்னு நான் கேட்கிறேன். நாம அப்படி பண்ண வேண்டாம். இது வந்து கேலிக்கு உள்ளாகி இருக்குங்கிறதுனால தான் ஆதாரமா அந்த வீடியோலாம் போட்டு விட்டேன். எனக்கு அன்பானவர்களே, நம்ம யாரையும் வந்து தனிப்பட்ட முறையில சொல்லலை. அந்த பாடல் எழுதினவரவே வந்து இந்த மாதிரி நினைச்சிருக்க மாட்டாரு, இப்படியெல்லாம் ஆகும்னு சொல்லிட்டு. அவர் ஒரு உற்சாக மீதியில அதை செய்திருக்கலாம். அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அல்லது அவரை மாதிரி நீங்களும் இந்த மாதிரி எதை வேணாலும் எழுதிடலாம்னு நினைக்காதீங்க. அது கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்படுமாயின் ப்ளீஸ் அவாய்ட் it. கர்த்தருக்கு எப்பொழுதுமே ஒரு மரியாதையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயலை நாம செய்வோம். ஸோ இது எல்லாராலும் ஒத்துக்கொள்ள முடியுமா தெரியல. வாக்குவாதம் பண்ணா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே போகலாம், விதண்டாவாதமும் பண்ணிக்கொண்டே போகலாம். ஆனா காரியத்தின் கடைத்தொகை என்ன? இதை வெளியில இருக்கிற ஒருத்தர் கேட்கும் பொழுது அவருக்கு சிரிப்பு வருது, பயபக்தி வரல. அவருக்கு கிண்டல் தான் வருது. அவருக்கு வந்து என்னடா இது, இதெல்லாம் ஒரு கடவுளா என்ற அளவுக்கு தான் வருகிறது. ஒரு மனுஷன் பாடி வச்சிடுறாரு, ஆனா வெளியில இருக்கிறவங்க அப்படி பாக்குறது. எனக்கு அன்பானவர்களே, நான் என்ன நோக்கத்துல பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். சரி, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you. God bless you.